ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. பாருங்க, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல கடைசி வரைக்கும் நீங்க பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது உங்களுக்கு தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது நண்பர்களே பாருங்க, இது ஒரு five one hot air styler அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாருங்க, இதுல ஏசியில இல்ல டூ தேர்ட்டி பிளக்இன் பண்றோம். இதுல ஒரு ஆன் ஒரு ஹீட்டை வந்து ஜென்ரேட் பண்ணுது. இதை ஆன் பண்றோம். உங்களுக்கு லோயர் லோயர் சைட்ல ஹீட் வேணுமா, இல்ல மிட் சைட்ல வேணுமா, இல்ல ஹையர் சைட்ல வேணுமா, ஒரு ஆஃப் இந்த செட்டப். இதுல இருந்து பாருங்க, ஒரு ஹீட் வந்து நல்லா ஜென்ரேட் ஆகுது, நல்லா ஃபோர்ஸா வருது. ஏர் ப்ளோயர் மாதிரி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இதுல இருந்து இதை இதை நீங்க பிளக்இன் பண்ண உடனே இதுல இருந்து ஒரு ஏர், ஒரு ஹீட்டு, ஒரு வித் ஏரோட வந்து எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு நல்ல ப்ரெஷரா வருது. அதுக்கு ப்ரெஷருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இதுல இருக்குது. பிளஸ் பாருங்க, இதுல வந்து ஒரு ஐந்து வகையான கோம்பு கொடுத்துறாங்க. இந்த கோம்புல நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நீங்க ஈவன் ஜென்ஸ் ஃபீமேல் யாராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஹேரை வந்து எப்படிலாம் நம்ம ஸ்டைலிஷ் பண்ண நினைக்கிறீங்களோ, இந்த ஹீட்டு இதுல இருந்து வரக்கூடிய ஏர் இதை வச்சு நீங்க உங்களுடைய ஹேரை நீங்க வந்து நீங்க இப்போ குளிச்சுட்டு வரீங்க, உடனே உங்களுக்கு உங்களுக்கு அந்த ஈரப்பதம் போகணும்னு நினைக்கிறீங்களா, ட்ரை பண்ண நினைக்கிறீங்களா, பாருங்க அழகான கோம்பு இருக்கு. இந்த கோம்பு வச்சு நீங்க அப்படியே நீங்க இதை அப்ளை பண்ணும்போது இந்த பாருங்க, இதுல இருந்து நீங்க அப்படியே நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணிட்டு நீங்க இதை ஆன் பண்ணி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க அப்படியே நீங்க ஈஸியா சீக்கிரத்துல ஃபாஸ்டா நீங்க அதை உங்களுடைய ஹேரை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இன்னொரு கோம்பு இருக்கு. இந்த கோம்பு பாருங்க, இது எந்த மாதிரி ஸ்பேஸ்ல நீங்க வந்து நீங்க ஹேரை வந்து நீங்க ட்ரை பண்ணணும் அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட். அதுக்கப்புறம் பாருங்க, இதை வந்து நீங்க அப்படியே நீங்க ஸ்ட்ரைட்டனிங் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரைட்டனிங் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொரு கோம்பை யூஸ் பண்ணி நீங்க கர்லிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு multi function five in one தனிப்பட்ட முறையில் நீங்க யூஸ் பண்ணும்போது அதுல இருந்து ஒரு நல்ல நல்ல ஸ்பீடா ஒரு ஏர் வருது, வித் நல்ல ஹாட்ல வருது. நல்ல ஹாட்ல வரும்போது உங்களுக்கு அதை எந்த இடத்துல அப்ளை பண்ண நினைக்கிறீங்களோ நீங்க பண்ணிக்கலாம். பிளஸ் தனிப்பட்ட முறையில் ஒரு அஞ்சு கோம்பு கொடுத்துருவாங்க. தனிப்பட்ட முறையில் நீங்க எந்தெந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு hot hair styler five in one. இதனுடைய காஸ்ட் பாருங்க, ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். அருமையான பிரைஸ். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன்ல நேர்லயே தொடர்பு கொள்ளுங்கள். இதே போல் இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிருக்கோம். நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோ. நன்றி, வணக்கம்.